Hi friends, welcome back to our channel. உங்கள் கடையை நம்ம சேனல் ப்ரமோட் பண்ண கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கோல்டு ஜுவல்லரி பற்றின வீடியோ தான். இன்றைக்கி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நான் காட்டியிருக்கேன்.
ஸோ வேறு வேறு கடைக்கு போய் தங்கம் வெள்ளிக்குன்னு வேறு வேறு கடைக்கு போய் அலைய வேண்டியதே இல்லை. நீங்கள் இந்த ஒரு ஜுவல்லரி போயிட்டீங்கனாலேயே உங்களுக்கு வந்துட்டு தங்கம், வெள்ளி, diamond, rose gold, antique collections, அப்புறம் வந்துட்டு டர்க்கிஷ் மாடல், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது இவங்க கிட்ட. ராசி கற்கள் கூட இவங்க வச்சுருக்காங்க.
ஸோ இன்றைக்கி அன்றாடம் பார்த்திங்கன்னா தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. ஒரு ஆறாயிரத்தி எழுநூறு எட்நூறுரூவா வரைக்கும் வந்துருச்சு. இன்னமும் தங்கம் விலை ஏறிட்டே தான் இருக்க போகுது, குறைய போகிறது இல்லை. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஐடியா வச்சுருந்தா கூட தங்கத்தில் கூட இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வைக்கலாம். சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமலே நகையெல்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா வச்சுருந்தா கூட அரை கிராம் காயினாக இன்னைய ரேட்டுக்கு வாங்கி வச்சுக்கலாம். என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் அதை ரிட்டர்ன் கொடுக்கும்போது உங்களுக்கு அதை அன்னைய ரேட்டுக்கு அப்படியே நீங்கள் ஜுவல்லரியாக மாற்றிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் சேவிங் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இவங்கக்கிட்ட டைமண்ட்ஸும் இருக்குது. இவங்கக்கிட்ட இல்லாத ஐட்டம்ஸே இல்லை.
லேட் ஆக்காமல் இப்போ ஜுவல்லரிக்குள்ளே போயிடலாம். இவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம Swami Jewellery தான். இவங்க வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடவள்ளியில், வடவள்ளி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இவங்க ஷோரூம் லொக்கேட் போகிறது. எல்லாமே ஒரு கிளிம்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான். நான் எல்லாத்துலேயும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் காட்டியிருக்கேன். நான் எல்லா கலெக்ஷனுக்கும் தனித்தனியாக செப்பரேட் வீடியோ போடுவேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்த்தே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இவங்க கிட்ட டைமண்ட் ஜுவல்லரிக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. ஸோ டைமண்ட் ஜுவல்லரிக்கு ஒரு சில கடைகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் சர்டிஃபிகேட் தருவாங்க, அவங்க கடை பேர் போட்டு ஓன் சர்டிஃபிகேட் தருவாங்க. பட் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட் இருக்கு. இவங்க கிட்ட டைமண்ட் நெக்லஸ் மட்டும் இல்லைங்க, ரிங்கு, அப்புறம் இயரிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் டைமண்ட்லேயே வச்சிருக்காங்க இவங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா வெள்ளி ஐட்டம் தாங்க. வெள்ளியில் யூஸ்வலாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு கிண்ணம், ஸ்பூனு, தட்டு இந்த மாதிரி தான் வெள்ளியில் பா வாங்கி கொடுத்துருப்போம். பட் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஸ்ட்ரா டம்ளரு, ஃபீடிங் பாட்டிலு, அப்புறம் ஃப்ளாஸ்க்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வெள்ளியில் வச்சுருக்காங்க இவங்க. நார்மல் டம்ளர் மாதிரி இல்லாமல் அதில் வந்து கார்ட்டூன் இமேஜஸ் வந்து வந்திருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க இவங்க. அந்த இமேஜஸ் மாதிரி வேணான்னா ஒரு பூ போட்ட மாதிரி டிசைன்ஸ்லேயும் இருக்குது. இப்போ அந்த அஞ்சு விளக்கு ஏற்றுற மாதிரி உள்ளது, அப்புறம் துளசி மாடம், அப்புறம் சாமி வைக்கிற அந்த பீடம் மாதிரி உள்ளது, அதுக்கப்புறம் வாழை மரம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட சில்வரில் பென்னெல்லாம் கூட இருக்குது. சில்வரில் பென்னு, அப்புறம் மைக்கோதி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க இவங்க. இப்போ நம்ம எல்லாரோட ஃபேவரட் ஐட்டமான கோல்டுக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா
கோல்டு ஜிமிக்கி இல்லை, உங்களுக்கு ஆன்டிக் கோட்டிங் கொடுத்த மாதிரி இருக்க ட்ரெண்டியான ஐட்டம்ஸ் தான்.
இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கிராம் வருது.
ஸோ ஒரு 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 டிசைனும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக் கலெக்ஷன்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ யூஸ்வலாக இருக்க டிசைன்ஸ் இல்லாமல் எல்லாமே புதுவிதமான டிசைன்ஸாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டிசைன் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் மாடலு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மயில் போட் மாதிரி வச்சு அதில் மணப்பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து மாலை மாற்றி வைக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான டிசைன் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் இயரிங்ஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி எட்டு கையில் எல்லா ஆயுதமும் வச்சிருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க இவங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ladies rings. Ladies ring starting பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒரு கிராம் நூறு மில்லியிலேருந்து அரை பவுன் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா
இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஐட்டம்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனாமல் அண்ட் கோல்டு மட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இல்லை ஃபுல் ஸ்டோன்ஸ் மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிராம் ரெண்டு கிராம்லேருந்து நாலு கிராம் வரைக்கும் உள்ள டிசைன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
டைமண்டோ சில்வரோ கோல்டோ எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து நகை வாங்கி சேர்த்து வச்சுக்கலாம். இவங்க கிட்ட நகை சிட் ஸ்கீம்ஸ் எல்லாம் கூட நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நான் அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிட் ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சிட் ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. நோ வேஸ்டேஜ் அண்ட் மேக்கிங் சார்ஜில் நீங்கள் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தர்றேன். இவங்களோட ஷோரூம் பார்த்தீங்கன்னா complete nine one six showroom தாங்க. ஆர்டினரி கோல்டு கிடையாது, எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் பண்ணது தான். நம்மக்கிட்ட இருக்க ஓல்டு ஜுவல்லரியை கொடுத்துட்டு நியூவாக வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா கூட அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் ஓல்டு ஜுவல்லரிங் கொண்டு போனீங்கன்னா உங்கள் ஜுவல்லரிக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத செக் பண்ணி சொல்லிடுவாங்க. நீங்கள் வச்சிருக்க ஓல்டு ஜுவல்லரி வந்து ஆர்டினரி கோல்டாக இருந்தாலும் அதுக்கு என்ன மேக்ஸிமம் ரேட் தர முடியுமோ அதை இவங்க தந்து எடுத்துக்குவாங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. நீ இவங்க கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லா கடையிலையும் பார்க்குறதுக்கும் இங்கே நம்ம சுவாமி ஜுவல்லரியில் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டும் போதே தெரிஞ்சிருக்கும் ஜுவல்லரி எல்லாம் எப்படி இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் எப்படி இருக்குது, டிசைன்ஸ் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்கே ஸ்டோன் வச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கூட இவங்க வச்சுருக்காங்க. இவங்க வந்து கஸ்டமைஸ் ஜுவல்லரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கோல்டு, சில்வர், டைமண்ட் எதா இருந்தாலும் இவங்க வந்து கஸ்டமைஸ் ஜுவல்லரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜுவல்லரி வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸும் நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆரம்ப நெக்லஸ் கலெக்ஷன் தான். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் காட்டியிருக்கேன். இவங்க கிட்ட டர்க்கிஷ் மாடல், ஆன்டிக்கு, அப்புறம் கேரளா மாடல், இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. எல்லாத்துக்குமே அப்கமிங்கில் நான் வீடியோ போடுறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு நார்மலாக என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்றதுக்காக நான் எல்லா வெரைட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இப்போது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்டிக் மாடலு. ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ஒரு சிம்பிள் டாலர் செயின் மாதிரி உள்ள கலெக்ஷன் இது. இதில் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டபுள் லேயர் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிக்ஸ்டீன் கிராம்ஸ் இருக்குது அந்த டபுள் லேயர் நெக்லஸ்ஸு. இவங்க கிட்ட நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுண்ட்லேருந்தே ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, ஒரு மைல் டிசைன் போட்ட மாதிரி உள்ள நெக்லஸ் கலெக்ஷன். இது வந்து கேரளா ஃபேவரட் முல்லைப்பூ மாடல். அது வந்து ஆன்டிக் டிசைனில் இருக்க மாதிரி அந்த நெக்லஸும், கீழே உள்ளது வந்து நார்மல் கோல்டில் இருக்க மாதிரி ஆரம் கலெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பாம்பே டிசைன் மாடல். அதில் கீழே வந்து பீட்ஸ் தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இவங்க வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி மாடலு. அதுக்கு மேட்சிங்காகவே நெக்லஸ் அண்ட் ஹாரம் ரெண்டுமே வந்து மேட்சிங்காக செட்டாக இருக்க மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இவங்க. இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் இயரிங், பேங்கிள்ஸ் இந்த மாதிரி கூட மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, ஒரு மாங்காலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் உள்ள மாதிரி இருக்குது. காசு மாலையும் இருக்குது இவங்க கிட்ட. இது வந்து நார்மல் ஃபேன்சி நெக்லஸ் கலெக்ஷனு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செயின், முறுக்கு செயின் மாதிரி வந்து அதில் கிராண்டான டாலர், ரெண்டு மைல் தோகை விரிச்ச மாதிரி இருக்க டாலர் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பா நெக்லஸ் மாதிரி, பா ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய நெக்லஸ் இது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டர்க்கிஷ் மாடல், ஃபோர்டீன் கிராம்ஸ் வருது இதோட வெயிட்டு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஆன்டிக்ல மட்டுமே வரக்கூடிய இந்த லக்ஷ்மி ஆரம் வந்து நார்மல் கோல்டில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதே ஆன்டிக் டிசைன் மாதிரியே பட் நார்மல் கோல்டு அது. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியும் இருக்குது. எந்த மாதிரி கலர் ஸ்டோன் வேணும்னாலும் நீங்கள் இதில் வச்சுக்கலாம். டர்க்கிஷ் மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க மாடலு. தங்கம் அப்படின்னாலேயே நல்ல ஒரு பார்வையாக இருக்கணும், நல்ல ஒரு பெருசு பெருசாக போடணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போ ஆஃபீஸ் வியருக்கு கூட தங்கம் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுக்குறது தான் இந்த டர்க்கிஷ் மாடல்லாம். லைட் வெயிட் கலெக்ஷன்ஸில் வரும், ரொம்ப வெயிட் இருக்காது அதெல்லாமே. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன், கோல்டு கம் ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் ரிங் கலெக்ஷன்ஸை. இதில் வந்து கோல்டு ப்ளஸ் ரோடியம் மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க நியூ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ மறக்காமல் ஷாப்பை விசிட் பண்ணி இந்த
இந்த எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸை மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டிவி மோதிரம் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இல்லாமல் இவங்க கிட்ட ஜென்ஸுக்கு நிறைய மாடல்ஸில் இருக்குது. ரவுண்ட் டைப்பு, ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் நிறைய மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க இவங்க.
அதே லேடிஸ்க்கு ஈக்குவலாக உள்ள மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி கூட ஜென்ஸுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து மைன்யூட் ஸ்டோன்ஸ் தான். ஸோ எதுவுமே வந்து கீழே விழுந்துராது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிங் கலெக்ஷன்ஸ் அதுதான். இதில் எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னாலும் இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பாருங்கள், ஒரு பவுனுக்கே முருகன் வந்து ஃபுல்லாகவே வேலோட இருக்க மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்த்தே கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.